Hi guys, welcome to Mister Batti Tamilan YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கு ஒரு புதிய காணொளி எங்கே போகிறோம்னா, கண்ணகி விளையாட்டு கழகம் நடத்த இருக்கிற ஒன்பதாவது உதைப்பந்தாட்ட மாபெரும் சுற்று போட்டியை பார்க்கத்தான் நான் இப்போ போக இருக்கிறேன். ஸோ கத்தாரில் இது நடக்க இருக்கு. அந்த போட்டியை பார்க்குறதுக்காக தான் நான் போக இருக்கிறேன். அதை உங்களுக்காக நான் தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். அங்கே என்னென்ன அணிகள் வந்திருக்கு, அங்கே என்ன மாதிரி உதைப்பந்தாட்ட போட்டிகள் நடக்க இருக்குன்றதை தெளிவாக உங்களுக்காக காட்ட இருக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வரையில் அதுவும் மட்டக்களப்பு, திருகோணமலை போன்ற இடங்களில் இருக்கிற உதைப்பந்தாட்ட வீரர்கள் திறமைகள் அதிகமானவர்களுக்கு தெரியும். கத்தாரை பொறுத்தவரையில் நாங்கள் தொழில் நிமித்தம் வந்திருக்கிறோம். இங்கே இங்கே வந்து நாங்கள் தொழில் சார்ந்த விஷயத்தை அப்பால் அவங்க அவங்களோட உதைப்பந்தாட்ட திறமைகள், அதாவது ஃபுட்பால் விளையாடக்கூடியவங்களோட திறமைகளை நாங்கள் அறிந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அணிதான் பட்டி எஃப்சி அணி. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற இளைஞர் இங்கே அதிகமானவங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லாரையும் ஒன்றிணைத்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த பட்டி எஃப்சி அணியானது இப்போ தல பல போட்டிகளில் பங்கு பெற்றி அவங்களோட திறமைகளையும் வெற்றிகளையும் நிலைநாட்டி வராங்க. அது நமக்கும் எங்களோட மண்ணுக்கும் பெருமையான ஒரு விஷயமாக அமைகிறது. இன்றைக்கு எங்களோட அணியான பட்டி எஃப்சி அணியினரை சப்போர்ட் பண்ணுறதுக்காகத்தான் இந்த போட்டியில் பார்வையாளராக வந்திருக்கிறேன், ஆதரவாளராக வந்திருக்கிறேன். கண்ணகி விளையாட்டுக் கழகம் நடத்த போகிற இந்த விளையாட்டை தான் நாங்கள் இப்போ பார்க்க இருக்கிறோம்.
கண்ணகி விளையாட்டு கழகம் ஒன்பதாவது முறை நடத்த இருக்கு. அந்த ஒன்பதாவது முறையாக நடத்த கொண்டிருக்கிற உதைப்பந்தாட்ட போட்டியை பார்க்கறதுக்காக தான் நான் போய் கொண்டிருக்கிறேன். ஸோ வாங்க, கணக்கு இலங்கை சகோதரங்கள் இருக்கிறாங்க, அதுவும் எங்களோட ஊர்க்காரங்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக நான் போகிறது மட்டக்களப்பை பிரதிநிதித்துவப்படுத்தி விளையாடக்கூடிய பட்டி எஃப்சி அந்த அணியை சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான் நான் போய் கொண்டிருக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன நடக்குது. இப்போ நாட்டில் விளையாட்டு போட்டிகளுக்கு போயிருப்பீங்க, குறிப்பாக ஃபுட்பால் போட்டிகளுக்கு போயிருப்பீங்க. அங்கே எப்படி இருக்குது, இங்கே எப்படி நடக்குது, எப்படி ஒழுங்கு செய்திருக்கிறாங்கன்றதை விரிவாக பார்க்கலாம். இந்த போட்டிகள் நடக்கிற இடம் அல் பரஹான்ற இடத்துல தான் நடக்குது.
கத்தாரில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்கும். அல் பரகாவுக்கு வாரதாக இருந்தால் முக்கியமான விஷயம் என்னென்னா, உள்ளுக்குள்ளே எல்லாரும் வரையலாது. இந்த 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 வளாகத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் உள்ளுக்குள்ளே வாகனங்கள் கொண்டு வரையும் எலோட் இருக்கு. ஸோ நாங்கள் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, வரும்போது இடையில எங்களை மறைச்சிட்டாங்க. அங்கேருந்து கன தூரத்துக்கு நடந்து போகணும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே நாங்கள் இந்த மைதானத்துக்கு நடந்து போகணும். அதான் முக்கியமான இங்கே இருக்கிற பிரச்சனை. இந்த கிரவுண்டுக்கு வாரதாக இருந்தால் மற்ற கிரவுண்டுகள் எல்லாம் நார்மலாக நடக்கும். பட் இந்த கிரவுண்டுக்கு வாரதாக இருந்தால் இந்த பிரச்சனை ஒன்று மிகப்பெரிய பிரச்சனையாக அமைஞ்சிருக்கு. மற்றபடி நீங்கள் நார்மலாக இங்கே விளையாடுறவங்க, அதாவது இங்கே வச்சிருக்கிற உதைப்பந்தாட்ட அணிகள் எல்லாரும் ஒவ்வொரு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையில கிரவுண்ட் புக் பண்ணி தான் விளையாடுவாங்க. அதாவது இங்கே கணக்கு கிரவுண்ட் இருக்கும் உதைப்பந்தாட்ட மைதானங்கள், அங்கே புக் பண்ணி தான் விளையாடுவாங்க. சில மைதானங்கள் ஒரு மணி நேரத்துக்கு நூறு ரியால் எடுப்பாங்க. சில ம சில மைதானங்கள் நூற்றி ஐம்பது, நூற்றி எண்பது, இருநூற்றி இருபது அப்படியெல்லாம் இருக்குது. அதை விட கூடவும் இருக்குது. ஸோ நான் இதுவரைக்கும் பட்டி எஃப்சி சார்பில் போன மைதானங்களுக்கு இப்படியான ப்ரைஸுகள் கொடுத்து தான் நாங்கள் ப்ராக்டிஸ் எடுத்திருக்கிறோம். உண்மையை சொல்ல போனால் பட்டி எஃப்சியை சொல்ல போனால் மட்டக்களப்பில் இப்போ முன்னணியான கத்தார் கத்தாரில் இருக்கிற உண்மையிலேயே பட்டி எஃப்சியை சொல்ல போனால் கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற கடல் கடந்து கத்தாரில் வாழ்கிற இளைஞர்களை ஒன்றிணைத்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு டீம் தான் பட்டி எஃப்சி அணியினர். பட்டி எஃப்சி அணியினர் பல போட்டிகளில் அவங்களோட திறமையில காட்டி கத்தாரில் வின் பண்ணியிருக்கிறாங்க. அதை சொல்லப்போனால் இதில் கோஆர்டினேட் பண்ணுற நிர்வாகத்தை சொல்லப்போனால் உண்மையிலேயே இங்கே வாரவங்க, இங்கே எங்களோட அணிக்கா விளையாடுறவங்களை ரொம்பவும் பாதுகாப்பாகவும் அதே நேரத்தில் ஒரு அக்கறையோடையும் பார்க்குற ஒரு கொமிட்டி இந்த பட்டி எஃப்சியில் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக தலைவர், செயலாளர், பொருளாளர், அதே நேரத்தில் கமிட்டி உறுப்பினர்கள் கன பேர் இருக்கிறாங்க. சொல்லப்போனால் கன பேர் பேர் சொல்ல வேண்டி வரும். அதனால் பேரை சொல்லாமல் நான் பொதுவாக சொல்கிறேன். அவங்கெல்லாம் உண்மையிலேயே ஒரு விளையாட்டில் அக்கறை உள்ள ஆட்கள். அதனால தான் இந்த பட்டி எஃப்சி அணி இப்போ கத்தாரில் ஒரு பேர் சொல்கிற அணியாக மாறுபட்டிருக்கு. ஸோ அந்த டீமோட முதல் மேட்ச் கட்டாயம் முடிஞ்சிருக்கும். இப்போ ரெண்டாவது மேட்ச் அதாவது இருக்குது.
ரெண்டாவது அணிக்கான மேட்ச் இருக்குது. அதை நான் உங்களுக்கு விரிவாக காட்ட இருக்கிறேன். ஸோ கட்டாயம் எங்களோட யூடியூப் சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட வீட்டு ஆட்களும் இதில் விளையாடத்தான் இருக்கிறாங்க. ஸோ வாங்க, நம்மளோட பொடியன்கள் எப்படி விளையாடுறாங்க, நம்மளோட மண் பொடியன்கள் எப்படி விளையாடுறாங்கன்றதை பார்க்கலாம்.
மண்டூர் கண்ணகி விளையாட்டுக் கழகம் நடத்துகின்ற மாபெரும் உதைப்பந்தாட்ட சுற்றுப் போட்டியை பார்க்கத்தான் நீங்களும் வந்திருக்கிறீங்க, நானும் வந்திருக்கிறேன். நீங்கள் காணொலி மூலம் பார்த்துருக்கிறீங்க, நான் நேரடியாக பார்த்தேன். உண்மையிலேயே ரொம்ப அழகான முறையில் ஒழுங்கமைப்பு செய்திருந்தாங்க மண்டூர் கண்ணகி விளையாட்டுக் கழக உறுப்பினர்கள் அனைவரும். சகோதரத்துடன் ஒரு கடல் தாண்டி ஒரு இடத்துல இப்படி ஒரு பிரம்மாண்டமான உதைப்பந்தாட்ட போட்டி நடத்துகிறன்றது ஒரு இலகுவான காரியம் இல்லை. அதையும் இல சாதிச்சு காட்டியிருக்கிறாங்க கண்ணகி விளையாட்டு கழகத்தை அங்கத்தவர்கள். உண்மையிலேயே அவங்களுக்கு பாராட்ட தெரிவிக்கணும்.
நான் இப்போ தான் இந்த போட்டிக்கு வந்து நான் எங்களோட அணி இப்போ எங்களோட அணி இப்போ பெனால்ட்டிக்கு வந்திருக்காங்க. எங்களோட டீம் பெனால்ட்டி விளையாட இருக்கிறாங்க. பார்ப்போம் என்ன மாதிரி விளையாட்டுகள் நடக்குதுன்னு. Come on keeper!
குறிப்பாக இன்றைக்கு நடக்கிற இந்த கண்ணகி விளையாட்டுக் கழகம் நடத்துகிற போட்டிகளில் பதினாலு அணிகள், அதாவது இலங்கையில் இருக்கிற பதினாலு அணிகள் ஒவ்வொரு இடங்களில் இருந்து ஒன்றிணைந்து ஆரம்பிக்கப்பட்ட அணிகள் சேர்ந்து தான் இந்த விளையாட்டு போட்டியில் பங்கு பெற்றிருந்தாங்க. இந்த போட்டியில் எங்களோட முதலாவது சுற்றில் எங்களோட பட்டி எஃப்சியும் இன்னொரு அணியும் விளையாடி இருந்தது. அதில் எந்த ஒரு கோல்களும் பெறாத பட்சத்தில் பெனால்ட்டி என்ற முறை மூலம் வெற்றியை தீர்மானித்தவங்க. அதில் எங்களுடைய அணி வெற்றி பெற்றிருந்தது முதல் சுற்றில். எங்களுடைய அணியை பொறுத்தவரையில் ஒவ்வொரு வியாழக்கிழமைகள்லேயும் அணியில் இருக்கிற ஒவ்வொரு வீரர்களுக்கான ப்ராக்டிஸ், அதாவது அவங்களுடைய பயிற்சிகள் நடத்துகிறதாக நாங்கள் தீர்மானித்து ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலையும் நாங்கள் ஒரு கிரவுண்டை புக் பண்ணி, ஒரு மைதானத்தை புக் பண்ணி நாங்கள் நடத்தி வாரோம். பல வீரர்கள் எங்களோட இணைஞ்சிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தனிப்பட்ட திறமைகள் இருக்குது. அவங்க நாட்டில் ஒவ்வொரு அணிகளுக்கு விளையாடி ரொம்பவும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாக்கள், அதாவது என்ன சொல்கிறது, ஒவ்வொரு திறமைகள்லையும் அவங்க சாதனை படைத்த வீரர்களை தான் நாங்கள் எங்களை அணியில் வச்சிருக்கிறோம்.
கத்தாரை பொறுத்தவரையில் எல்லாரும் தொழில் நிமித்தம் தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். ஆனாலும் நாட்டில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கழகங்களுக்கும் பிரதிநிதித்துவப்படுத்தி தான் விளையாடினவங்க இருக்கிறாங்க. எங்களோட அணி மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற பதினாலு அணிகளை சேர்ந்தவங்களும் ஒவ்வொரு ஒரு கழகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தின ஆட்களை ஒன்றிணைத்து தான் ஒரு கழகமாக உருவாக்கி தான் இங்கே விளையாட்டுகளை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. சில கழகங்கள் வெளிநாட்டவர்கள், அதாவது சூடான் நாடு, அதே நேரத்தில் இந்தியா நாடு, கேரளா, அந்த இடங்களை சேர்ந்தவர்கள் எல்லாரையும் ஒன்றிணைத்தும் சில அணிகள் உருவாகி இங்கே அவங்களோட திறமைகளை காட்டி கொண்டிருக்கிறாங்க. எங்களோட பட்டி எஃப்சி அணியை பொறுத்தவரையில் கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இருக்கிற இளைஞர்களை ஒன்றிணைத்து இந்த அணிகளை நாங்கள் ஆரம்பித்து நடத்தி வாரோம். குறிப்பாக எங்களோட நிர்வாகம் சார்ந்த இவங்களை பற்றி நாங்கள் குறிப்பாக சொல்லணும். தலைவர், செயலாளர், பொருளாளர் என்று ஒரு நிர்வாக கட்டமைப்புக்கு கீழே தான் எங்களோட அணி இவ்வளவு வெற்றிகளை சாதிச்சு கொண்டு இருக்கிறாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த முதலாவது சுற்றுப்போட்டியில் பெனால்டி மூலம் எங்களுடைய அணி வெற்றி பெற்றிருந்தது. இனிவரும் காணொலிகளில் எப்படி எங்களோட அணிகள் முன்னேறி சென்றதுன்றதை நான் காட்டுவேன்.
தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற காணொலியில் விளையாடுற அணியில் இந்த மஞ்சள் நிற ஜேர்சி போட்டு விளையாடுறதும் எங்களுடைய நண்பர்கள் தான். கொக்கட்டிச்சோலை, அதே நேரத்தில் களுமந்தம்பள்ளி சார்ந்த பொடியனர் விளையாடுறானால் இதில் இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க. திறமையான விளையாட்டு வீரர்கள் இந்த அணியில் அமைஞ்சிருந்தாங்க. குறிப்பாக அவங்களோட திறமைகளை நீங்கள் நே காணொலியில் பார்க்குறத விட நேரில் பார்க்கக்குள்ள நீங்கள் நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ காணொலியில் எப்படி இருக்குது உங்களுக்குன்னு எனக்கு தெரியலை. கொக்கட்டிச்சோலையில் இருக்கிற கொக்கட்டிச்சோலை மற்றும் களுமந்தம்பள்ளி, அடுத்தது போகிறது அப்படியான இடங்களை சேர்ந்த வீரர்கள் தான் இந்த மஞ்சள் ஜேர்சியோடு விளையாடி கொண்டிருக்கிறாங்க. நம்மட பொடியினர், நான் என்னுடைய நண்பர்கள் என்று சொல்கிறதுல நான் பெருமை அடைகிறேன். இதில் வெற்றி தோல்விக்கு அப்பால் எங்களோட அணியை பொறுத்தவரையில் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எப்பவும் குறைவாக இருந்ததில்லை. அதுலேயும் நம்மட சிவோ என்றவர் என்டர்டெயின்மெண்ட்டும் அவருடைய அந்த பாடல் போடுற பெட்டியும் எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் அவடத்தில் வந்துடும். எங்களுடைய வீரர்களுக்கான உற்சாகமும் அதே நேரத்தில் என்டர்டெயின்மெண்ட்டையும் அளிக்கிறதுல இவரை அடிக்க யாருமே இருக்காது. ஸோ இவரும் ஒரு நல்ல திறமை வாய்ந்த ஒரு வீரர் தான். இவருடைய அண்ணன் தான் எங்களுடைய அணி, அதாவது ஏ டீமுக்கு கோல் காப்பாளராக இருக்கிறார். இவரும் ஒரு கோல் காப்பாளர் தான். அதே நேரத்தில் நல்ல திறமையான வீரர் தான். அதே நேரத்தில் என்டர்டெயின்மெண்ட்லேயும் இவரை அடிச்சுக்க யாருமே இருக்க இயலாது. எந்த போட்டிகளாக இருந்தாலும் எந்த இடங்களாக இருந்தாலும் சரி, அவர் என்டர்டெயின்மெண்ட்டால் சுற்றி இருக்கிற எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி வச்சு கொண்டு இருப்பார். ஸோ இப்படியான ஆட்கள் இருக்கிறதால தான் எங்களோட அணியில் இன்னும் இன்னும் சந்தோஷமும் சந்தோஷத்துக்கு குறைவில்லாமல் பயணிக்க முடிகிறதுன்றது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது போட்டியில் விளையாடின எங்களுடைய அணியும் மற்ற அணியும் எந்த ஒரு கோல்கள் போடாத பட்சத்தில் திரும்பியும் முன்னேறதுக்கான ஒரு வாய்ப்பாக பெனால்டி மூலம் தெரிவுகள் இடம்பெற்றது. அதிலேயும் எங்களுடைய அணி எங்களுடைய திறமையை காட்டி, அதுவும் எங்களுடைய கோல் காப்பாளர், அதாவது திறமையான ஒரு கோல் காப்பாளர் இருக்கிற டிலு அவரோட பேர், அவரோட திறமையை காட்டி எங்களோட வெற்றிக்கு அடுத்த படியை அவரால் பெற்றுத்தர முடிஞ்சிருந்துச்சு. ஸோ இப்படியான நகர்வுகள் மூலம்தான் எங்களுடைய இறுதிப் போட்டிக்கு நாங்கள் செல்றதுக்கு வாய்ப்புகள் கிடைச்சது.
Come on, come on, come on, come on, come on, come on. அடுத்த செய்யலாம். Easy, easy.
இந்த காணொலி மூடாக நீங்கள் பார்க்கலாம் அவருடைய திறமையை, கோல் காப்பாளர் திறமையை நீங்கள் பார்க்கலாம். உண்மையிலேயே எங்கட அணி என்றதுக்காக நான் பெருமையாக சொல்லலை, உண்மையிலேயே நல்ல சிறந்த ஒரு
Come on, come on, well try, well try, well try, well try.
goal காப்பாளரானவர். அதிகமாக இங்கே சிறந்த கோல் காப்பாளர் என்ற விருதுகளையும் பெற்றிருக்கிறார் கத்தார் மண்ணில்.
வந்துட்டான்டா yellow card referee. Come on, come on, come on, come on. Dilu செய்யலாம், டிலு செய்யலாம். Oh, come on, come on. Come on டா, come on டா. சிறந்த கோல் காப்பாளர்.
தற்போது எங்களுடைய
Come on, come on, come on.
அணியின் கேப்டன் தலைவர் இறுதி வாய்ப்பினை பயன்படுத்த இருக்கிறார். அவரோட பேர் தான் வினோத் என்று சொல்லுவாங்க. இங்கே அதிகமானவர்களுக்கு தெரியும், மட்டக்களப்பில் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
Come on வினோதனா, come on வினோதனா, come on.
உதைப்பந்தாட்ட போட்டிகளில் பல சாதனைகளை படைத்தவர் தான் வினோத் என்றவர். ஸோ அவர் மூலம் எங்களுடைய வெற்றி உறுதியாகி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தது.
Well play, well play, well play, well play.
கத்தாரிலிருந்து இந்த காணொளிகள் பார்க்கும் உதைப்பந்தாட்டத்தில் ஆர்வமுள்ளாக்கள் எங்களோட அணியில் சேர விரும்பினால் கட்டாயம் அதுக்கான கதவு எப்பவும் திறந்திருக்கும்.
Line, line.
So நீங்கள் எப்போவும் எங்களுடைய தொலைபேசிகள் அதே நேரத்தில் மோ புத்தகங்கள் ஊடாகலோ இல்லாட்டி டிக்டாக் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா எங்களுடைய அணிக்கு இலகுவாக நீங்கள் உள்நுழையலாம்.
Ready?
எப்போதும் எங்களோட மண் வீரர்களுக்கு முன்னுரிமையை கொடுக்கறதுல எங்களோட பட்டி எஃப்சி டீம் எப்போவும் தவற விட்டதில்லை.
வினோதனா இங்கால வாங்க. ரைட் ஐயா, இங்கால வாங்க. நல்லா இங்கே வாங்க. ரைட் வினோதனா.
ஸோ நீங்களும் கத்தாரில் இருக்கிறீங்க, எங்கள் டீமில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயம் நீங்கள் சோஷியல் மீடியா, அதாவது மோ புத்தகங்கள் மற்றும் டிக்டாக் மூலம் நீங்கள் தொடர்பு கொண்டு எங்களை அணுகலாம்.
ஓகே.
தற்போது இறுதிப் போட்டி க்கு முன்னால் நடக்க இருக்கிற குவார்ட்டர் ஃபைனல் தான் நடந்து கொண்டிருக்கு. எங்களோட அணிக்கும் இன்னொரு அணிக்கும் நடந்தது. அதிலேயும் எங்களோட அணி வெற்றி பெற்றிருந்தது.
எங்க போறது? ஓடித்தான் போகணும் எல்லாம். கொஞ்சம் சவுத்து தயாரிக்கிறவர். ஏய் come on Baba, come on Baba, come on Baba. Easy goal, easy goal. Ah Nimal, come on Kalisa, come on Kalisa. மேனுக்கு ஒரு ஆள் போனா சரி. பாபா
இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இறுதிப் போட்டி. அதாவது கத்தார்லேயே மிகவும் திகழ்ந்த நல்ல ஸ்ட்ராங்கான டீமான எவரெஸ்ட் அணியினருக்கும் பட்டி எஃப்சி எங்கட அணியினருக்கும் தான் இறுதிப் போட்டி நடந்தது. அதில் துரதிருஷ்டவசமாக எங்கட அணி இரண்டாவது இடத்தை பெற்று இந்த பதினாலு அணிகள் சேர்ந்த மண்டூர் கண்ணகி விளையாட்டுக் கழகம் நடத்துகிற போட்டியில் இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தாங்க.
ஓடிப்பாங்க, ஓடிப்பாங்க கேப்டன்.
உண்மையிலேயே எங்களோட மண்ணுக்கும் எங்களோட மண்ணில் இருக்கிற மக்களுக்கும் இது ஒரு பெருமையாகத்தான் அமைந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் ஒரு கடல் கடந்த நாட்டிலேயும் எங்கட பொடியனில் ஒன்றிணைந்து இப்படியான ஒரு போட்டிகளில் பங்கு பெற்றி அவங்களோட திறமைகளை இன்னும் கட்டி காப்பாற்றி கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் வெற்றிகளையும் சுவீகரித்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் ரொம்பவும் பெருமையாகவும்
Right. Second.
நாங்கள் சொல்லக்கூடிய மாதிரி தான் இந்த விஷயம் அமைஞ்சிருந்தது.
Come on guys, come on guys. Well play.
இந்த இறுதிப் போட்டியிலையும் தான் ஆரம்பத்திலிருந்து இறுதிப் போட்டி வரைக்கும் பட்டி எஃப்சி அணியும் தான் மற்ற அணிகளிலும் தான் எந்த ஒரு சளைச்ச அணிகள் என்று யாரையும் சொல்லக்கூடாது.
Batti F C அணியினர் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார்கள்.
ஏனென்றால் அவ்வளவு அவங்களுடைய திறமைகளை திறம்பட அவங்க செய்திருந்தாங்க. உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்தது.
வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான எங்களுடைய முதல் வெற்றி இதுதான். கடந்த வருடம் பல வெற்றிகளை பெற்றிருந்தாலும் இந்த வருடத்துக்கான முதல் பயணத்தில் வெற்றியை நாங்கள் பெற்றிருந்தோம். குறிப்பாக எங்களுடைய அணி வீரர்களுக்கான பதக்கங்கள், அதே நேரத்தில் வெற்றி கேடயங்கள் வழங்கப்பட்டிருந்தது. கண்ணகி விளையாட்டுக் கழகம் பொறுத்தவரையில் உண்மையிலேயே அழகான முறையில் இந்த ஒழுங்கமைப்பை செய்து இந்த போட்டிகள் எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தியிருந்தாங்க.
நில்லுங்க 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 நில்லுங்க, ஒன் செகண்ட்.
இப்போ பெற்றுக்கொண்டிருக்கிறவர் அப்பு என்றவர், எல்லா அதிகமானவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்ல சிறந்த பிளேயர்.
ஓகே
அவர் எங்களுக்காக விளையாடி இருந்தவர் எங்களோட டீமுக்காக. ஸோ அவருக்கான வெற்றி கேடயம் தான் கிடைச்சிருந்தது.
வழங்கி வைக்க வேண்டும். அவர் இல்லாத பட்சத்தில் அருள்ஜெயன், கழகத்தினுடைய மூத்த உறுப்பினர் அருள்ஜெயன் அவர்கள் அதனை வழங்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதே நேரத்தில் எங்களுக்கான வெற்றி கேடயத்தை எங்களுடைய அணியின் தலைவர் மற்றும் எங்களுடைய நிர்வாகத் தலைவர்கள், அதே நேரத்தில் நிர்வாகத்தை உறுப்பினர்கள், அதே நேரத்தில் அணியின் வீரர்கள், ஆலோசகர்கள் எல்லாரும் இணைந்து தான் அதை பெற்றிருந்தாங்க.
அருள்ஜெயன், அருள்ஜெயன். ஆம், நான்காம் இடத்தினை பெற்ற கோல்டன் ஸ்டார் விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் அவர்களை அழைக்கின்றோம்.
உண்மையிலேயே பார்க்கும்போது அதுவும் ஒரு அழகான ஒரு நிகழ்வாக அமைஞ்சிருந்தது. ஸோ இது ஒரு நீண்ட காணொளி, ஆனாலும் ஒரு பெருமைக்குரிய காணொலியாக இது அமைஞ்சிருக்குமென்றதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. தொடர்ந்து பார்த்தவங்க இறுதி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Mr Batti Tamilan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட ஆதரவுகளை கட்டாயம் வழங்குங்க. கட்டாயம் இதில் உங்களோட நண்பர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ வாங்கி கொண்டிருக்கிறவர் சீலாமுனையை சேர்ந்த அசோக் என்றவர். அதிகமாக தெரியும், மட்டக்களப்பில் உதைப்பந்தாட்டம் என்றால் சீலாமுனை ஜங்கிஸ்டார் கழகம் என்றது பேர் போன கழகம். அதில் இருக்கிறவர் தான் அந்த அசோக் என்றவர். அதே மாதிரி இவர் தான் அணி தலைவர் வினோத் அவர்கள். அதே நேரத்தில் இப்போ பெற்றுக்கொண்டிருக்கிறவர் நிமல் என்றவர். இவரும் நாட்டில் பல உதைப்பந்தாட்ட போட்டிகளில் பங்கு பெற்றிய வீரர்களால் தான். தற்போது பெற்றுக்கொண்டிருக்கிறவர் ஆகாஷ் என்றவர். இவரை பற்றி சொல்ல போனால் நல்ல திறமையான வீரரும், அதே நேரத்தில் அதிகமானவர்களுக்கு டிக்டாக் மூலம் அறிமுகமாயிருப்பீங்க. அதிகமாக டிக்டாக் செய்யக்கூடியவர் ஆகாஷ் அவர்கள். அடுத்தது எங்களுடைய சிறந்த கோல் காப்பாளர் டிலு அவர்கள். இவர் கோயில் போகிறதையோ போகிறதையோ சேர்ந்தவர் தான். மன்னிக்கணும், தெரியாது, அதனால் நான் சொல்கிறேன். இவர் திருச்செந்தூரை சேர்ந்த கதீஸ்கர் அவர்கள். திறமையான வீரர்களால்.
நில்லுங்க நில்லுங்க, ரெடி, ஓகே. அடுத்த
இவரும் நல்ல ஒரு சிரமமான வீரர் தான்.
நில்லுங்க, ஓகே.
இவருடைய பேர் எனக்கு உண்மையிலேயே வாயில வரல, ஞாபகத்துக்கும் வரல இந்த காணொலி செய்யும்போது.
நில்லுங்க நில்லுங்க, ஓகே.
இவர பெயர் சஜான், எங்களுடைய அடுத்த வீரர்.
கொஞ்சம் பின்னால வாங்க கேமராக்காரர்கள், என்ன பெரிய டீம்.
முன்னால் நீல டிஷர்ட்டோட வார வர எங்களுடைய அணி நிர்வாகத் தலைவர் பிரபா அண்ணன். அதே நேரத்தில் நிர்வாக உறுப்பினர்கள் அனைவரும் வந்து தான் இதை பெற்று கொண்டிருந்தாங்க.
அவசரப்படாதீங்க, எல்லாம் லைன்ல நில்லுங்க.
எங்கள் அணியில் முக்கியமான விஷயமே ஒற்றுமை தான். ஒற்றுமை என்ன கருத்து வேறுபாடுகள் போட்டிகள் இருந்தாலும், ஆனால் ஒற்றுமைக்கு எந்த ஒரு குறையும் வந்ததே இல்லை. எப்போவும் சிறந்த அணி என்றதை விட நிர்வாகம் சார்ந்த எங்கள் அணியை கட்டி காப்பாற்றுற முக்கியமான ஒரு ஆள் என்றால் எங்கள் தலைவரை தான் குறிப்பிட சொல்ல வேண்டிய விஷயமாக அமைகிறது. இப்போ எல்லாரும் வருவாங்க பாருங்கள், எங்கள் அணி சின்ன அணி என்று தான் இருக்கும். ஆனால் உறுப்பினர்கள் அதிகமானவர்கள் அமைஞ்ச எங்கள் அணி சப்போர்ட்டர்ஸ்மார் அணிஞ்ச அணி தான் இது. ஸோ இந்த காணொலி நிறைவுக்கு கொண்டு வர இருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் மிஸ்டர் Batti Tamilan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட சப்போர்ட்டை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களோட மெட்ரோ வீடியோ சீரீஸ் போய் கொண்டிருக்கு, அதையும் தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. இன்னொரு காணொலியோட இணைஞ்சிருக்கிறேன்.